வீட்டுக்கு போறாங்க, மக்கள் அழுதுகிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீங்க வந்து அவங்களுக்காக இஸ்னஉ லி ஆலி ஜாஃபர் தஆமன், ஜாஃபருடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் உணவு தயாரியுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜாஃபர் குடும்பத்தார் மௌத்தா இருக்கிறாங்க, நீங்க சோறாக்கிட்டு போங்கங்கறாங்க. பாயிண்ட் வழங்குதா? ஏன்று கேட்டா அவர்கள் கவலையில் இருக்கிறார்கள். இது யாரு எந்த சுன்னத்தை எத்தனை கடைபிடிக்கிறீங்க? மௌத்தா போன வீட்டுல திங்கிறதுக்கு போறீங்களே, மௌத்தா போன வீட்டுக்கு எப்படி போகணும்? ஒரு பிரியாணி பட்டத்தை வாங்கிட்டு போகணும், 10 புரோட்டா வாங்கிட்டு போகணும், ஒரு வாழைப்பழத்தை வாங்கிட்டு போகணும், ஒரு பிரெட் பாக்கெட்டை வாங்கிட்டு போகணும். கவலைப்படாதீங்கம்மா, நீ சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் உள்ளதுதான் அப்படி ஆறுதல் சொல்லி அவங்கள திங்க வச்சு அவங்கள, இதான் மனிதாபிமானம், இதான் அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்தது. சாவு வீட்டுல இரக்கம் இல்லாம கொடூர மனம் படைத்தவரை சாப்பிட்டு வர்றீங்க, இதான் Islam ஆ? இவ்வளவு வண்ணஞ்சர்களாகத்தான் ரசூலுல்லாஹ் உங்களை பயிற்றுவித்தார்களா? எப்படிப்பட்ட மார்க்கத்தை எப்படி நாசமாக்கிட்டாங்கன்னு பாருங்க. நாம இரக்கம் காட்ட அந்த மக்களுக்கு இரக்கம் காட்டி ஆறுதல் சொல்லி சாப்பிட வைக்க வேண்டி இருக்க, அங்க பொண்டாட்டி சாப்பிடாம குடிச்சுக்கிட்டு இருப்பா, மூக்க துளைக்கிற மாதிரி இங்க சாப்பிட்டு இருக்காங்க பாவிகளா. இதான் Islam ஆ? எப்படி மார்க்கத்தை எப்படி கேடு கேடு கட்ட மார்க்கமாக்கிட்டீங்க பாருங்க. எவ்வளவு உயர்ந்த மார்க்கத்தை. இறந்து போனவர்களுக்கு இப்படியான சடங்குகள், Quran ஓதி பார்சல் அஜரத்து கூப்பிடுறது, அஜரத்துக்கு Quran ஓதணும். நாங்கெல்லாம் ஓத போன ஆளுக்கு தான் Quran எப்படி ஓதுவோம் தெரியுமில? ஒரு ஜூஸ் ஜூஸா பெயிண்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க, 30 ஜூஸ் 30 பெயிண்டிங். மதரசாவுல இருந்து ஓதுற காலத்துல யாராவது மூத்தா போனா Quran ஓதுன்னு கூப்பிடுவாங்க. நாங்கெல்லாம் போவோம். எதுக்கு போவோம்? அந்த சோகத்தை நான் சொல்லி ஆகணும். நாங்கெல்லாம் பாவம், ரொம்ப பாவம் செஞ்சிருக்கோம், அதான் காப்பாத்தணும். ஓதுற காலத்துல கூத்தாநல்லூர் நாங்க ஓதிக்கொண்டிருந்தோம். நாங்கெல்லாம் ஏன் வந்து அல்லாஹ் எங்களுக்கு உண்மையை காட்டினா நீங்க விளங்கிக்கணும். நாங்க பாடத்துல உட்கார்ந்துருப்போம். அஜர்த்து எங்களுக்கு பாடம் நடத்துவார். மாணவர்களா இருந்த காலத்துல அஜர்த்து பாடம் நடத்துவார். சங்கு சத்தம் கேட்குமா? அஜர்த்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ். எதுக்கு? ஒரு மூமின் மௌத்தா போனா என்னங்க சொல்லணும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் எதுக்கு சொல்லணும்? பயங்கரமான சந்தோஷம் இருந்தா அல்ஹம்துலில்லாஹ்ங்கணும். புள்ள பிறந்தா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், லட்ச ரூபா கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், ஒரு கவலை தீர்ந்தா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், திண்டு முடிச்சு கூட ஏதாவது ஒண்ணு நடக்கணும் நல்லது. இப்ப நல்லது நடந்தால் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். நாங்க சொல்லுவோம், அஜர்த்துக்கு முன்னாடி இருந்து சொல்லுவோம் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்? மூணாம் பாத்தியா காசு வரும், ஏழாம் பாத்தியா காசு வரும், 40ஆம் பாத்தியா காசு வரும், வருஷ பாத்தியா காசு. இதுக்காக வேண்டி அஜர்த்து சொல்லுவாரு, மறைக்கான் நல்ல வேட்டை தான் பாரு. அஜர்த்து எங்களை என்ன சொல்லியிருக்கேன்னு பாவி ஒரு முஸ்லீம் இது அல்லாஹ் என்ன சொல்றான்?
வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ ஸமராத் வபஷிரி சாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் Quran ல சொல்றான், உங்களை சோதிப்போம், பொருள்களை பறித்து சோதிப்போம், உயிர்களை பறித்து சோதிப்போம், பசியை கொடுத்து சோதிப்போம், துன்பங்களை கொடுத்து சோதிப்போம். சகித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு நற்செய்தி இருக்கிறது. சகித்துக் கொள்வது என்றால் என்ன தெரியுமா? இன்னா லில்லாஹ், நாங்களே அல்லாஹ்வுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவனிடத்திலே நாங்களும் செல்ல போகிறோம் என்று சொல்லி ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்களே, அவர்களுக்கு நற்செய்தி என்று அல்லாஹ் சொல்கிறான். நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னோம். என்ன அர்த்தம்? காசு ஓதுற காலத்தில் இதெல்லாம் இதுக்காக உண்டாக்குனது, அது சொல்ல வர்றேன். அஜர்த்து எங்களுக்கு அப்படித்தான் சொல்லி தந்தார், நாங்களும் அப்படித்தான் நினைத்தோம். அதனால Quran ஓத போவோம். அவங்க ரொம்ப இஹ்லாஸா உட்கார்ந்துட்டு இருப்பான் அந்த வீட்டுக்காரன்லாம். நாங்க என்ன பண்ணுவோம், உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு புத்தகம் கொடுத்துருப்பாங்களா, வச்சுக்கிட்டு என்னடா எவ்வளவு தருவாங்க, என்ன கபர் சவாவும் நிலை அந்த 100 ரூபா தருவாங்களா, இப்படி செஞ்சோம். அறியாத காலத்துல செஞ்சோம், வணங்குதா? ஆனா அதுக்கு பிராயச்சித்தம் அதோட தாண்டி செஞ்சுட்டோம், வணங்குதா? 2 வருஷம் செஞ்சதுக்காக 25 வருஷம் மக்களை சொல்லிட்டு இருக்கிறோம். 2 வருஷ காலம் செஞ்சோம். அப்ப எப்படியா இது எதுக்கு செஞ்சாங்கன்னு உங்களுக்கு சொல்ல வர்றேன். மனிதாபிமானமற்றவர்களை உருவாக்கி மார்க்கத்தை புழப்பாக்கி ஏழை மக்களுடைய துன்பத்தை கூட உணராமல் அவர்களை கசக்கி புழிஞ்சு சாவுக்கு ஆஸ்திரியா போச்சு இந்த சமுதாயத்துல. வேற சமுதாயத்துல நீங்க செத்தான்னு வைங்க, மாடி செத்துட்டானே 25,000 நான் எங்க போவேன், செத்துட்டானே 50 ரூபாய்க்கு நாங்க கல்யாணத்துக்கு எங்க போகணும் கவலைப்பட்டாலும் அர்த்தம் இருக்குது. ஒருத்தர் செத்தா கவலைப்பட வேண்டியிருக்கு, செத்துட்டாங்கிறதுக்கு இல்ல. என்ன பண்றது, அடுத்து இருக்க வரிசையா வந்து நிப்பாங்களே. இது மாதிரி மூத்தா போன வீட்டுல போய் ஹல்கான்னு பண்ணுவோம். இறந்து போன வீட்டுல சாதிலியா தரிக்கான்னு ஒரு தரிக்கா ஊர்ல உண்டாது உண்டு. அங்க என்ன செய்வாங்கன்னா ஹல்கா, ஹல்கான்னு என்ன தெரியுமா? அவன் சாவுல இருக்கான் கவலையில, ரவுண்டு கட்டிக்கிட்டு கையை கோர்த்துக்கிட்டு இதான் இதான் தெரியும் அல்லாஹ் இதுக்கு செய்யறான். இது டான்ஸ் ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடுவோம் போய் இந்த சாதிலியா ராத்தி பொங்குற இதை செஞ்சா அவருக்கு நன்மை சேருமா? இந்த ஹஹானா இருந்துச்சா அந்த அதை கூட சாதாரண என்னடா ஹாங்கிறான்னு கேட்டா அகுங்கிறாங்களா. அகு சரி, அகுண்டா என்னடா? அல்லாஹ் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய முதல் எழுத்து கடைசி எழுத்துமா? அல்லாஹ் இருக்குல்லங்க, அல்லாஹ் என்று Tamil எழுதி முதல் எழுத்து ஆனா, கடைசி எழுத்து இகன்னா, ரெண்டையும் சேர்த்து அகு அகு அகும்பாங்க. என்னடா அகு அகு? அல்லாஹ் சாட்டு கண்ணில் சொல்றோம், சாட்டு கண்ணில் எழுதுறாங்க அல்லாஹ் அல்லாஹ் சாட் பாம்பு, இது அல்லாஹ்வுக்கு சாட் பாம்பு. அப்ப ரஹீம்டா ரம்மா, ரஹமான்டா ரன்னா, உங்க அப்பன் பேர் அப்துல் காதர் அர்ரா. ஏன்டா உங்க அப்பன் அப்துல் காதர் அர்றா ஒத்துக்கிறியா? கோவம் வருதா இல்லையா? அல்லாஹ்வுடைய பேரை விளையாடுறீங்களா? அல்லாஹ் என்ன சொல்றான்?
ஐயம்மா ததுவு குலிது உல்லாஹ் ஹபிது ரஹ்மான் ஐயம்மா ததுவு ஃபலஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அடே அல்லாஹ் என்று என்னை கூப்பிடுங்கள், ரஹ்மான் என்று கூப்பிடுங்கள், இன்னும் அழகான திருநாமங்கள் எனக்கு இருக்கின்றன, அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு, அதை கூப்பிடுறாங்க அல்லாஹ். இவன் என்ன பண்ண முடியாது, போடா நான் அருண் தான் கூப்பிடுவேன், ரம்மு தான் கூப்பிடுவேன், காத்தினா கர்ரா. இது திக்ரு, இது இபாதத். இது எந்த Quran ல இருக்கிறது? உலமாக்கள் பார்த்து ஊமை சைத்தான்களா இருக்கிறார்களே, ஏன் எதிர்க்கிறாங்க விளங்குதா? இதை அம்பலப்படுத்துகிற ஆத்திரப்படுகிறார்கள். அவர்களுடைய வேலையை நாங்கள் குறைக்கிறோம். உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்? ஒரு பள்ளியில் இருக்கிறீர்கள், மூடர்கள் தலைமை தாங்குகிற பள்ளியில் இருக்கிறீர்கள், மார்க்கம் அறியாதவர்கள் நிர்வகிக்கிற பள்ளியில் இருக்கிறீர்கள். நீங்கள் சொன்னால் உங்களுக்கு எதிர்ப்பு வரும், உங்களுக்கு தாங்க முடியாது. உங்க வேலையை குறைக்கிறதுக்கு நாங்க சொல்றோம், நல்லா சொல்றோம், எங்களை பூஸ்ட் பண்ணணுமா? எங்களுக்கு முடியல, பட்டியல் அனுப்பிடுவாங்க, வேற வழி இல்ல, நீங்களா சொல்லுங்க என்று பூஸ்ட் பண்ணி ஆதரிக்க வேண்டிய உலமாக்கள். உங்க சுமையை நாங்க குறைக்கிறோம், எங்களை எவனும் கை வைக்க இயலாது. நாங்க எந்த பள்ளியிலும் இமாமா இல்ல, எவனையும் சார்ந்து இல்ல, சொந்த கையை உண்டு கர்ணம் மாஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்க வாழ்க்கைக்குள்ள நாங்க உழைச்சு சம்பாதிக்கிறோம், எவனையும் சார்ந்து நாங்கள் இருக்கல. நீங்க என்ன பண்ணணும்? நாங்கள் ஆதரிக்கிறோம், போவாதீங்க, யாரும் கேட்க போவாதீங்க. ஏன் பாத்தியா நிப்பாட்டுருவீங்க? கேட்க போனா பாத்தியா நிறுத்திடுவீங்க, கேட்க போனா கத்தம் ஓத மாட்டீங்க, கேட்க போனா முழுது ஓத மாட்டீங்க. இதுதான் காரணம். விஷயம் விளங்குதா? அப்ப நபிகள் ஒரு மௌத்தா போன வீட்டுல போட்டு நடக்குது. ஒரு மௌத்தா போன வீட்டுல கத்தம் என்றும் பாத்தியா என்றும் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பாக்குறீங்க. மௌத்தில் நடக்கிறதாச்சா? அடுத்து என்ன? ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாட்டி என்ன பண்ணணும்? டாக்டர்கிட்ட போகணும், வைத்தியம் பண்ணுங்க. Quran ஐ ஓதியும் சிஃபா தேடலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. சில சில சூறாக்கள் உங்களுக்கு ஓதுனா அதுல சிஃபா இருக்கு. அல்லாஹ்வும் Quran ல சொல்றான், ஒன் நஸில் மினல் Quran இ மாஹுவ ஷிஃபாவும் ரஹ்மா, ஷிஃபா ரஹமத்து உள்ளவற்றை Quran இல் உங்களுக்கு அருள் இருக்கிறோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப Quran ஐ ஓதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில Quran ஆயத்திலே ஓதி மேனியிலே தடவி கொண்டு கடைசி காலத்துல என்ன நோயா இருக்கும்போது குல்லவுது ரப்பின் நாசு குல் ஹுல்லாஹது குல்லவுது ரப்பில் ஃபலக்கெல்லாம் ஓதி ஊதி மேனியெல்லாம் தடவி கொண்டு அதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது இருக்கிறது. நீங்க என்ன பண்றீங்க? உடம்பு சரியில்லைன்னு போன உடனே என்ன பண்றாங்க தெரியுமா? உனக்கு இந்த வேப்ப மரத்துல உள்ள பேய் பிடிச்சிருக்குது, அந்த சைத்தான் இருக்கு, இந்த சைத்தான் ஜின் வந்துருச்சு உன்ட்ட, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, அதுக்கு என்ன அசரத்து செய்யணும்? ஒரு இடுப்புல ஒண்ணு போட்டுக்க, கையில ஒண்ணு போட்டுக்க, கழுத்துல ஒண்ணு போட்டுக்க, ஒரு பிளேட்ல எழுதி தரேன் கரைச்சி குடி, தாயத்தை போட்டுக்க, ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சுக்க. இது எந்த மார்க்கத்தில் இருக்குது? இது Islam ஆ? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள் நோய்வாய்ப்பட்டார்களா இல்லையா? நோய்வாய்ப்பட்டவங்களை ரசூலுல்லாஹ் பார்க்க போனாங்களா இல்லையா? தாயத்து முடிச்சிட்டு போனாங்களா? தகடு எழுதிட்டு போனாங்களா? என்ன பண்ணாங்க? துவா செஞ்சாங்க. நோயாளிய போனாங்க, நோயாளிய பார்க்க சென்றார்கள். அத்ஹிபில் பாஸ ரப்பன்னா ஸல்லாஹு மஷ்பி அந்த ஷாபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக ஷிஃபான் லா யுகாதிரு சகமன் வலா அலமா.
நோயுற்றவர்களை பார்க்க போகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு துஆ பிரார்த்தனை செய்கிறார். என்ன அர்த்தம்? அதுஹிபில் பாஸ ரப்பன்னாஸ், மனிதர்களுடைய இரட்சகனே இறைவனே ரப்புல் ஆலமீனே, இந்த நோயை நீ நீக்குவாயாக. அல்லாஹு மஷ்ஃபி, இறைவா நீ சிஃபா நிவாரணம் கொடு. அந்த ஷாஃபி, நீ தான் நிவாரணம் தரக்கூடியவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேற நிவாரணமே கிடையாது. ஷிஃபான் லா யுகாதிரு சகமம் வலா அலமா, நோயையும் துன்பத்தையும் விட்டு வைக்காமல் சுத்தமா துடைத்து எறிகிற வகையில எங்களுக்கு நிவாரணத்தை தந்துவிடு அல்லாஹ். அவருக்காக கேட்டிருக்கிறாங்க. சில சந்தர்ப்பங்கள் லாபாச தகூர், கவலைப்படாதீங்க அல்லாஹ் சுத்தமாக்கிடுவான் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்ப நோயாளிகளுக்காக வேண்டி நீங்கள் போய் பிரார்த்தனை செய்யலாமே தவிர தாயத்து போடலாம் சொன்னாங்களா? கண்டிச்சு சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? மன் தஅல்லக தமி